இந்த விழிப்புணர்வு விழிப்புணர்வுன்னு பேசிக்கிறோம் இல்லையா, அது இருக்குதா நம்மள்ட்ட? இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் காலையில் எந்திரிச்சு நைட்டு தூங்க போகிற வரலையும் அப்படியே சாப்பிட்டோம், தூங்கினோம், போனோம், வந்தோம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க, அதாவது இருந்த இடம் தெரியாமல் அப்படியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. இதில் நம்ம எதற்காக பிறந்தோம், ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே கூட இல்லாமல் இன்னைக்கு பல பேர் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறாங்க. நம்ம எங்கே வாழ்கிறோம், எப்படி வாழ்கிறோம், நம்மை சுற்றிய சூழல் எப்படி இருக்கிறது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா, நம்மை ஆள்பவர்கள் எப்படி நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், எப்படி வழி நடத்துகிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, நாம் என்ன நம்முடைய நாட்டுக்கு, நம்முடைய கத்தோலிக்க திரு அவைக்கு செய்ய வேண்டியிருக்கிறது, இப்படியெல்லாம் பலவிதமான கருத்துக்கள் குறித்து சிந்திப்பதற்கு மனமும் இல்லை, விருப்பமும் இல்லை. நான் உண்டு, என் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டே இருந்தால் போதும் அப்படின்னு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒரு பொறுப்புணர்வு, அதாவது நம்முடைய நாட்டின் மேலும் நம்முடைய சமூகத்தின் மேலும் நம்முடைய திருச்சபையின் மேல் நமக்குள்ள ஒரு பொறுப்புணர்வு என்பது இல்லை என்றால் நாம் எதற்காக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லைங்களா? ம் என்ன விஷயத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம்? என்ன கற்றுக்கிட்டு இருக்காங்க நம்மள்ட்ட இருந்து? அப்படியே அவங்களும் இருந்த இடம் தெரியாம போயிடுவாங்க இல்லைங்களா? இல்லை, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்வார்கள். நம்ம வந்து பிறர் வாழ்த்த வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக ஏதாவது ஒரு சுவடை நான் விட்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிற மனநிலை நமக்கு இருக்கணும். அதற்கு ஒரு விழிப்புணர்வு நிலை என்பது தேவை. நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம், என்னுடைய தேவை என்ன இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, அப்படி பற்றி அதிகமாக யோசித்து செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இதுதான் கிறிஸ்தவ மனநிலை, இயேசு கிறிஸ்துவின் மனநிலை. இயேசு அதை தான் செஞ்சார். அதனால இயேசுவின் உண்மையான கிறிஸ்தவர்கள் என்றால் இதை குறித்து யோசித்து பாருங்க, செயல்படுங்கள். ஓகேங்களா? நன்மைகளை இந்த மண்ணில் செய்து, நன்மைத்தரமான காரியங்களை செய்து இயேசுவின் சீடர்களாக வாழ்ந்து விட்டோம் என்ற ஒரு சுவடை விட்டு செல்வோம்.